ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம நாளை வருகின்ற இந்த விநாயகருக்குரிய சங்கடகர சதுர்த்தியில் நாம இந்த செயலை, அதாவது பிள்ளையார் கோவிலில் இந்த ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்கணுமாங்க. இப்படி தானமாக நம்ம இந்த ஒரு பொருளை கொடுக்கறதுனால நமக்கு விநாயகரின் ஆசியானது நமக்கு வந்து கிடைத்து விடுமாம். நமக்கு எல்லா வித பிரச்சனைகளையுமே கஷ்டங்களையுமே முதன்மை கடவுளாக இருந்து தீர்க்கக்கூடிய விநாயகரின் ஆசி நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அதற்கு அப்புறமாக நமக்கு எந்தவித கஷ்டங்களும் எந்தவித பிரச்சனைகளும் வராமல் இருப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே நீங்களும் நாளை வருகின்ற இந்த சங்கடகர சதுர்த்தியை பயன்படுத்தி இந்த ஒரு செயலை மட்டும் நீங்க பண்ணிட்டு வாங்க. இதனால மிக பெரிய அளவிற்கு நீங்களும் உங்களது குடும்பங்களும் நல்ல நிலைமைக்கு செல்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. உங்களுக்கு இருக்கின்ற எல்லா வித பிரச்சனைகளையுமே தீர்வதற்கும் இது வந்து ஒரு படிக்கட்டாக அமையுமாங்க. நம்ம இந்த தை மாதம் வருகின்ற இந்த சங்கடகர சதுர்த்தி மட்டுமல்ல, நம்ம மாதம் மாதம் வருகின்ற இந்த சங்கடகர சதுர்த்திகளை பயன்படுத்தி நம்ம இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணிட்டு வர்றதுனால பெரிய அளவில் நமக்கு வந்து நன்மைகளானது நடக்குமாம். எனவே நீங்களும் தவறாம சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த ஒரு செயலை வந்து பண்ணிட்டு வாங்க. இதனால பெரிய அளவில் நமக்கும் நம்ம சுற்றி இருப்பவர்களுக்கும் நன்மையானது நடக்குமாம். நாம விநாயகருக்குரிய இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் எட்டு அல்லது எட்டுக்கு மேற்பட்ட பொருள்களை நம்ம தானமாக கொடுத்தாலே போதுமாங்க. இதனுடைய பலனானது நமக்கு அதிக அளவில் வந்து கிடைக்குமாம். எனவே நீங்களும் தவறாம இந்த ஒரு செயலை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் கூறி அவர்களையும் இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணிட்டு வர சொல்லுங்க. சங்கடகர சதுர்த்தி என்பது சங்கடங்களை அகர்த்தக்கூடிய சதுர்த்தி. அதனால தான் விநாயகருக்கு நம்ம சங்கடகர சதுர்த்தி என்று இந்த ஒரு நாள்ல வந்து கும்பிட்டு வராங்க. முக்கியமா நமக்கு என்ன வித பிரச்சனையாக இருந்தாலுமே விநாயகருக்கு நம்ம வந்து விநாயகரை வந்து மஞ்சள் பிடித்து அதற்கப்புறமாக இந்த ஒரு பொருளை நம்ம கோயிலுக்கு சென்று அங்கே இருப்பவர்களிடம் நம்ம வந்து தானமாக கொடுக்கணுமா. இப்படி தானமாக கொடுத்து விட்டு அதற்கப்புறமாக நம்மளுடைய வேலைகளை எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளுமே எல்லா வித கஷ்டங்களுமே இதனால் தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே நீங்களும் தவறாம இந்த ஒரு செயலை மட்டும் சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு செய்து விடுங்கள். அது என்ன ஒரு செயல் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான பொருள் என்று கருதப்படக்கூடிய கொலக்கட்டை இருக்கிறது அல்லவா, அந்த கொலக்கட்டையை தான் நம்ம வந்து விநாயகருக்கு வந்து தானமாக கொடுக்கணுமா.
அப்படி விநாயகருக்கு இந்த கொலக்கட்டியை நம்ம தானமாக கொடுக்கறதுனால இங்கே பெரிய அளவிற்கு நன்மைகளானது வருமாம். இதனை குறைந்தபட்சம் எட்டு கொலக்கட்டைகளையும் அதிகபட்சம் உங்களால் எத்தனை கொலக்கட்டைகளோ கொடுக்க முடியுமோ அத்தனை கொலக்கட்டைகளை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வரணுமா. இப்படி நம்ம கொலக்கட்டைகளை கொடுத்துட்டு வர்றதுனால மிக பெரிய அளவிற்கு நமக்கு நன்மைகள் வந்து சேருமா. எனவே தவறாம நீங்களும் இந்த ஒரு செயலை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களையும் இந்த சங்கடகர சதுர்த்தியை வந்து பயன்படுத்திக்கிட்டு அவர்களையும் இந்த ஒரு செயலை செஞ்சுட்டு வர சொல்லுங்க. ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.